இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, வே உலகமும் வேதமும்னு ரெண்டு டாபிக். அந்த ரெண்டு டாப்பிக்கில் நம்ம உலகம் சொல்வது எப்படி இருக்குது, அதே நம்ம வேதம் வாக்கியங்களை வாசிக்கும் போது வேதம் சொல்வது எப்படி இருக்குன்றதை நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். இதே நீங்கள் ஒவ்வொன்றா படித்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு உண்டான அர்த்தம் தெரியும். இ இதை நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிச்சோம்னா, நம்ம வேதத்தின்படி கடைப்பிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும். இதே நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கை இவ்வளோ இது அடிகள் சரிவு எல்லாமே இருந்திருக்கும், கஷ்டம் கவலை. அதே நம்ம bible எடுத்து படிக்க ஆரம்பித்து இயேசுப்பாவோட பிள்ளையாக மாறினதுக்கப்புறம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை வந்து எப்படி புதிய மனுஷனாக மாற்றுறாரு. இதை நம்ம எல்லாத்தையுமே இந்த இதை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு வாக்கியங்களை நம்ம கடைபிடிச்சாலே போதும். அதை உங்கள் எல்லா மனசுலையும் வந்து பதி பதிய வச்சு ஏசப்பா நம்மளுக்கு உணர்த்தியிருக்காரு. அதன்படி நம்ம செய்யும் போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை மாறும். எல்லாரும் வந்து படித்து பார்த்துட்டு bible எடுத்து படிங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். எவ்வளோ கஷ்டமோ துயரமோ துன்பமோ எல்லாத்தையுமே கடவுள் வந்து மாற்றக்கூடிய சக்தி உள்ளவர். அவரால் வந்து எதுவுமே மாறாததுன்னு ஒன்றுமே கிடையாது. அதனால் நம்ம ஏசப்பாவோட பிள்ளையாக மட்டுமே இருப்போம், உலகத்தின்படி இல்லாமல்.